ஐயா, இங்கிட்டு பார்த்து பேசுங்க.
அன்புக்குரிய ரசிக பெருமக்களே, இப்பொழுது அர்ஜுனாகப்பட்டவர் தவக்கம்பத்தை சுற்றி அந்த ஈசனிடத்திலே பாசுபதனை பெறப்போகிறார்கள். ஆகையினால் ஆங்காங்குள்ள பொதுமக்களும் தவக்கம்பத்தை சுற்றி உங்களால் இயன்ற காணிக்கத்தை செலுத்தி, காணிக்கை இருந்தாலே இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லாரும் வந்து மரத்தை சுத்தி திருநீர் வாங்கிட்டு வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஹலோ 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 ஹலோ.
காணிக்கை இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, எல்லாரும் வாங்க, திருநீர் வாங்கிட்டு போங்க, வாங்க.
ஆனா இதோ நீலவனம் வந்து விட்டேன். இப்பொழுது இதோ தவம் செய்ய செல்கிறேன். ஆம், சுத்தி நல்லா வலமும் வந்து சூத்துவா சூரியன தாழ் பணிந்து
சுத்தி வந்த சிவனை சூரியனை தாழ்பணிந்தேன்.
பக்கமெல்லாம் வலமும் வந்து சிவசிவா பகவானை தாழ் பணிந்த
சிவனை தாழ்பணிந்தேன்.
சுத்தி வந்து நான் தான் மன்னவனோ அர்ஜுனன் தான்.
நானோ மறுபுறமோ சுத்தி வந்த சிவனை மண்டியிட்டு தப செய்தேன்.
சுத்தி வந்து நான் தான் மன்னவனோ அர்ஜுனன் தான்.
சுத்தி வந்தேன் நானோ இந்த தப செய்தேன்.
சிவா சம்போ மகாதேவா அந்த வலது புறம் சுத்தி வந்த சுத்தி வந்த
சுத்தி வந்த சுத்தி வந்தேன்.
ஈஸ்வரனே தஞ்சம் என்று தஞ்சம் என்று
ஏ ஈஸ்வரன் தண்டனிட்ட தண்டனிட்டு சுத்தி வந்த சுத்தி வந்தேன். தண்டனிட்ட தண்டனிட்டு சுத்தி வந்த இப்படி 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 மரத்தை இப்படி ஆளு இப்படி ஆளு இப்படி சேர இப்படி இன்னொரு ஆள் இப்படி இன்னொரு ஆள் இப்படி. சம்பு மகாதேவா
சிவசிவா சம்போ மகாதேவா வெள்ளிகிரி ஆண்டவா கைலகிரி வாசகா உன்னை நினைத்து தவம் செய்து கொண்டிருக்கின்றேன். பார்வதா பரமேஸ்வரா வீரதயாளா அரகரா என்று தவசு கூறிய சர்வமகாதேவா
அரகாரா என்று சொல்லிய சர்வமகாதேவா அர்ஜுனானோ தபசு கூறினே.
சிவா சிவசிவா என்று தவசு கூறிய சர்வமகாதேவா ஹரிகொண்டாதா தவம் செய்தேனே.
சிவ சிவோ என்று சொல்லிய சர்வமகாதேவா சிவனை நோக்கி தபசு கூறினே.
ஐவரோடா தான் சண்முகதேவா அரிஜுனானோ தவம் செய்தேனே.
அங்கே அருணாடி
சண்போ மகாதேவா,
தேவா அர்ஜுனானோ கூறினே.
சிவசிவா, சண்போ மகாதேவா, வெள்ளி மகாதேவா, சிவசிவா, சண்போ மகாதேவா, சிவசிவா,
ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக. பூலோகத்தில் மாநில பிறப்பிலே பிறந்த ஒரு பாலகனோ நீலவன பலியேற்பாறை உச்சியில் 97 கம்பத்தை நட்டு அதன் மீது 7 செவ்வரளி புஷ்பங்களை வைத்து அதன் மீது 7 70 நீரை வைத்து அதன் மீது 7 செப்பூசினை நாட்டி இடதுகால் பெருவிரலை ஊன்றி தவம் செய்து கொண்டிருக்கின்றான் என்னவன்.
சண்போ மகாதேவா, சிவசிவா, சிவசிவா,
இன்னவருடைய தவத்தை நான் சோதித்து பார்க்க வேண்டும். வாயு பகவான், வர்ண பகவான், இடிராஜனை வரவழைத்து இதோ இன்னவருடைய தவத்தை சோதித்து வரும்படி கட்டளையிடுகிறேன்.
சண்போ மகாதேவா,
யார் அங்கே இடிராஜனே?
சிவசிவா,
இதோ இப்பொழுது நீலவன பளிங்கப்பாறையில் 97 கம்பத்தை நட்டு ஆறா தவம் செய்து கொண்டிருக்கின்றார் ஒருவன்.
சிவசிவா,
அந்தவருடைய தவத்தை சோதித்து வாருங்கள்.
சண்போ மகாதேவா. ஆஹா இடிராஜனே, இதோ
ஏழடிய பேரடியா இடிக்க தவத்தை அழிக்க வருகிறவா
உன்னை ஒரே இருத்து, இதோ உன்னை இருத்துகிறேன் உன்னை.
அர்ஜுனா இனி விட்டுவிடு, விட்டுவிடு.
ஆஹா இடிராஜனே, நீ உயிர் உழைப்பாக இருந்தா உனக்கு தங்க மின்னல் ஒளி இருக்கின்றது அல்லவா, அதை எனக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் நீ.
ஆமா, அப்படியே ஆகட்டும் சாமி, திருமணம் செய்து தருகின்றேன்.
ஆஹா இடிராஜனே, அர்ஜுனா இது வேலை சொன்னா நீ 6000 பேருக்கு அப்பால் வாதிக்க வேண்டும்.
சரி
நீ ஓடிவிடு, சென்றுவிடு.
சாமி, ஓடி வருகிறேன் சாமி.
இடிராஜனே, சென்ற காரியம் என்ன ஆயிற்று?
சிவசிவா,
பக்கம் நெருங்க முடியாத அக்கினி சுழமை வீசிக் கொண்டிருக்கின்றது,
சண்போ மகாதேவா,
உங்களால் அல்லவருடைய தவத்தை சோதித்து பார்க்க முடியவில்லையா?
சிவசிவா,
முடியவில்லை.
அப்படியானால் நானே ஒரு ஓடுவனாக உருமாறி யமதர்மராஜனை பன்றியாக உருமாற செய்து இன்னவருடைய தவத்தை சோதித்து பார்க்க வேண்டும்.
சிவசிவா,
ஆகட்டும்.
வருகிறேன், வேடுவனாக உருமாறி வருகிறேன்.
சிவசிவா. அரகர என்று சொல்லு அர்ஜுனன் தவம் செய்தான் ஈஸ்வரனை தஞ்சமின்றி இன்று தவம் செய்யலுற்றார்.
ஐயா
அரகர சிவனே என்ற சிவசிவா, அருதமோ செய்யலுற்றார். அரியதமோ செய்யலுற்றார். ஐவரோட அர்ஜுனனோ தவம் செய்ய
அர்ஜுனா
சிவசிவா, சண்போ மகாதேவா,
ஓடம்
சிவசிவா, சிவசிவா,
பிள்ளை கையில் கொண்டு அன்றையே இதோ உன்னை வெட்டி சேர்த்து விடுகிறேன்.
வந்தே மகாதேவா. ஆஹா சிவசிவா. ஆஹா வேடுவரே.
தவயோகி, நானோ பன்றியை துரத்தி வந்தேன். மரியாதையாக பன்றை விட்டுவிடு. உன்னுடைய கம்பத்தின் அருகாமையில் வந்து அடைக்கப்பட்டிருக்கிறது பன்றி.
வேடுவரே, என் தவத்துக்கு அருகில் அவயம் என்று வந்த பன்றியை கொல்ல நான் ஒரு கால் விட மாட்டேன். என் உயிர் போனாலும் சரி,
என்ன அபயம் என்ற வந்த பன்றியை விடமாட்டேன் என்று குரல் கொடுக்கிறாயே.
நிச்சயமாக சொல்கிறேன், விட முடியாது என்று சொல்கிறேன்.
சொன்னாடா, பன்றியை காப்பாற்றுவதற்கு நீ யாருடா?
அதை கேட்க நீ யாருடா?
மரியாதையாக பன்றியை விட்டுவிடு. நான் துரத்தி வந்த பன்றியானது எனக்கு சொந்தம்.
விட முடியாது என்று சொல்கிறேன்.
என்ன முடியாதா? முடியாது என்றால் நீ எந்த நாட்டை சேர்ந்தவன், எந்த குலத்தை சேர்ந்தவன்?
சொல்கிறேன் சொல்கிறேன்.
சொல்லுடா மரியாதை.
குருநாடா குருகுலமா நாங்கள் புத்திமதா கற்றெடுத்த
குருகுலமானாங்கள் குந்தி தேவி பெற்றெடுத்த
நாங்கள் பஞ்சவர்தான் நாங்கள்
அடா குருகுலம் என்று சொன்னார் அர்ஜுனானே, பல குட்டங்கள் உண்டு அடா அர்ஜுனானே.
என்ன சொல்றான்?
குருநாடு என்று சொன்னார் அர்ஜுனானே, பல குட்டங்கள் உண்டு அடா அர்ஜுனானே. அர்ஜுனா, குருகுலத்தை சேர்ந்தவன் என்றால் நீயே குற்றப்பட்டவன்.
என்ன எளிதான குருகுலத்தை வேடுவானே, நீதான் வழிதல் சொல்லையடா வேடுவானே.
மரியாதையாக பள்ளி விட்டு விடு. அர்ஜுனானே, உனக்கு தந்தைமார்கள் அர்ஜுனானே.
அதே சண்டா எங்க சொல்றான்?
அர்ஜுனா, தாயார் ஒருவர் தந்தைமார்கள் ஐவர் என்று செல்வார்கள். அப்படிப்பட்ட நீ இந்த பண்டிகை காப்பாற்றுகிறாயா? அது மட்டுமல்லை, அன்று பாரா சபையில் அந்த துச்சாதனன் அந்த திரௌபதி தீராரை பற்றி உருவில் மாணவர்கள் செய்ய செய்தார்.
வேடுவரே
அப்பொழுது அண்ணவனை எல்லாம் காப்பாற்றாமல் என்னடா செய்து கொண்டிருந்தாய்? மரியாதை மரியாதையாக பண்டிகை விட்டுவிடு.
வேடுவரே, விட முடியாது என்று சொல்றேன்.
ஏன் வாதம் வேண்டாம்.
இல்லை
இல்லாவிட்டால் நீ தவத்தை விட்டு இறங்கி வா, என்னிடத்திலே போர் புரிவாய். என்னை வென்றால் இந்த பண்டிகை காப்பாற்றுகிறேன்.
வேடுவரே, சண்டைக்கு தயாராக இருக்கிறாயா?
இறங்கி வாடா, வா வாடா சீக்கிரம்.
வருகிறேன், இறங்கி வருகிறேன் இப்பொழுது.
நில்லடா, யுத்தம் செய்வோம். சந்தேகம் செய்தானே வேடுவனும் சந்தேகம் செய்தானே,
சண்டைகள் செய்தானே வேடுவன் சண்டை செய்தானே
சந்தேகம் செய்தானே வீரத்துடன் வந்து சந்தேகம் செய்தானே வேடுவனும் சந்தேகம் செய்தானே.
சண்டை செய்தானே இந்த
என்ன ஆச்சரியம்! இன்னவன் என்னிடத்திலே போர் புரிந்தான். ஈசன் என்று அறியாமல் என்னவன் போர் புரியும் பொழுது நான் என்னுடைய இடதுகரத்தால் காலால் எத்தினேன். விண்ணலோகம் சென்றிருக்கின்றான். அன்னவன் இடது காலால் எத்தும் பொழுது வைத்திருந்த காண்டிபத்தால் தலையில் அடித்து விட்டான். அன்னவன் இன்று என்னுடைய தலையில் அடித்த அடியானது இன்று முதல் இந்த பூலோகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு குழந்தைக்கும் அது ஒரு உச்சியாக அமையட்டும் என்ற ஒரு சாபத்தை கொடுத்துவிட்டு அர்ஜுனன் மீண்டும் தரையில் விழுந்தால் அன்னவன் மடிந்து விடுவான். அதனால் இப்பொழுது இந்த இடத்தில் தாமர தடாகம் உண்டு செய்கிறேன், இதோ செய்கிறேன்.
ஆனா அந்த வேடுவனானவர் பெருவிரலால் எட்டிவிட்டார். இதோ விண்ணுலகம் சென்று தாமர ராகத்தில் விழுந்து விட்டேன். எப்பொழுது தாமர ராகம் தரையாக மாறிவிட்டது. ஈஸ்வரா, பரமேஸ்வரா, பாசர்களை வாங்க முடியாதா? என் தம்பிமகளை காண முடியாதா? அந்த திருநாளை கொல்ல முடியாது கொண்டிருக்கின்றது. இப்பொழுது என்ன செய்வேன்? இதோ இந்த நீல வனத்தில் என்ன செய்வேன்? ஆனால் மணலெடுத்து லிங்கம் செய்து இப்பொழுது நான் தவம் செய்ய வேண்டும். மணலெடுத்து லிங்கம் செய்து நான் தான் மன்னவனோ அர்ஜுனன்.
மண்ணெடுத்து லிங்க செய்தேனோடு மன்னவனோ இந்த வேளை.
நான் இருந்து அர்ஜுனனோ தவம் செய்த.
மண்ணெடுத்து லிங்க செய்தேனோடு மன்னவனா இந்த வேளை.
ஆனால் மணலெடுத்து லிங்கம் செய்து கொண்டிருக்கின்ற வேளையில் லிங்கத்தை கெடுத்து விட்டார்களே. என்ன செய்வேன் ஈஸ்வரா, பரமேஸ்வரா? பாசைகளை வாங்க முடியாதா? என் தம்பி மகளிடத்திலே வாங்கி வருகிறேன் என்று வாக்குறுதி வாங்கி விட்டார் ஐயனே. என்ன செய்வேன்? இந்த நேர வனத்தில் இப்பொழுது நான் என்ன செய்வேன்? அந்த திருவர்களை கொல்ல முடியாது தெரிகின்றது. இழந்த நாட்டை மீண்டும் எப்படி யாழ்வது என்று புரியவில்லையா ஈஸ்வரா? ஆனால் இந்த நீல வனத்தில் என்னுடைய காண்டிபத்தால் என் உயிரை நானே ஏற்றுக்கொள்கிறேன் இப்பொழுது ஈஸ்வரா.
பாலகா, உன்னுடைய தவத்தை சோதித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக நான் தான் ஒரு வேடுவனாக உருமாறி வந்தேன்.
ஐயனே, தாங்களை யாருன்னு அறியாமல் சில வார்த்தைகளால் திட்டிவிட்டேன் ஐயனே, திட்டிவிட்டேன். என் இரு கைகள், என் இரு கைகள் வேண்டாம் ஐயனே, வேண்டாம், வாங்கி விடுங்கள். இதோ வாங்கி விடுங்கள்.
பாலகா, உன்னை மன்னித்தேன். ஏன் தெரியுமா? ஒரு பன்றியின் உயிரை காக்க வேண்டும் என்பதற்காக நீ செய்து வந்த பாரா தவத்தை விட்டு இறங்கி வந்தாயே.
ஐயனே, ஐயனே,
உன்னுடைய உயர்ந்த உள்ளத்தை நான் மிக மிக மெச்சினேன்.
அப்படியா?
உன்னுடைய தவத்தை மெச்சி நான் இப்பொழுது உன்னை நாடி வந்திருக்கின்றேன்.
பாரு
பாலகா, உனக்கு என்ன வர வேண்டும்?
அஜனே,
எதற்காக இந்த இடத்தில் 91 கம்பத்தை நட்டு தவம் செய்து கொண்டிருந்தாய்?
அஜனே, கேள்கிறேன்.
சொல்வாய், எடுத்துச் செல்.
தூர்வாச அஸ்தினாபுரத்தில் பாட்டு மன்னனுக்கு குந்தி தேவிக்கு நாங்கள் தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட 5 பேர்கள் பிறந்த அஸ்தினாபுரி நாட்டிலே நான் ஒரு மன்னமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வேளையில் எங்கள் பெரிய தந்த மகன் துரியோதனன் விருது கலைத்தான் சென்றோ. நாங்கள் ஐவரும் விருந்து சாப்பிட்ட உடனே பகடையாட செய்தான். நாங்கள் ஐவரும் பகடையாடி கொண்டிருக்கிற நேரத்தில் நாங்கள் ஐவரும் தோல்வி அடைந்தோம். அந்த துரியோதனன் வெற்றி அடைந்தான். ஆனால் பகடை ஆட்டத்தால் தோல்வி அடைந்த காரணத்தால் 14 வருடம் வனவாசம் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டார் அந்த துரியோதனானவன். 13வது வருடத்திலே எங்கு சுத்தி பார்த்தால் எங்களுடைய கண்களுக்கு தெம்படாமல் இருந்தால் காண்டிவன் வைத்திருக்க காண்டிவத்தை கீழே வைத்தால் எவ்வளவு இடம் கொள்ளுமோ அவ்வளவு இடம் தருவது என்று திட்டவட்டமாக தெரிவித்தான் அந்த துரியோதனானவன். என்ன செய்வது? நாடு நகரம் அனைத்தையும் துரியோதனத்தை இழந்து விட்டோம் ஐயனே, இழந்து விட்டோம். அதற்காக சடாமுடி தரித்து சன்னியாசி போல் வேடம் போட்டு அரகரா சிவசிவா சம்போ மகாதேவ என்று தாங்களை வருந்திய வண்ணமாக பஞ்ச ஆண்டு உணவு பிறந்த காண்டிவன் அர்ஜுனன் நானே ஆவேன் ஐயனே, நானே ஆவேன்.
வணங்காமல் இருந்த மற்ற திரேகம் கொண்டவன் தேவர்களை கண்டால் கூட சிம்மாசனத்தை விட்டு இறங்கி வரமாட்டான் அந்த சதிகார துரியோதனன்.
ஐயனே, உண்மையாகவே ஐயனே,
காண்டிவா, தீயவன் ஒருவன் இந்த பூலோகத்தில் பிறந்திருந்தால் அன்னவனை அழிப்பதற்கு நல்லவன் ஒருவன் பிறப்பான்.
ஐயனே,
அதுதான் இந்த உலக நீதி. அந்த சண்டாள துரியோதனை கொல்வதற்கு நீ பிறந்திருக்கின்றாய் மகனே, கலங்க வேண்டாம்.
ஐயனே, அப்படியா ஐயனே?
அந்த சதிகார நண்பன் கர்ணனை வளர்த்து வருகிறான். கர்ணனோ நாகவாச கருவியை வளர்த்து வருகிறான்.
நிச்சயமாகவே ஐயனே,
நாகவாச கருவியை வெல்ல வேண்டுமானால் ஈரேழு 14 உலகத்தில் எதிர்களை கிடையாது. எதிர்களை வேண்டும் என்பதற்காக என்னை நாடி நீ தவம் செய்து கொண்டிருக்கிறாய்.
ஐயனே,
அப்படித்தானே பாலகா?
நிச்சயமாகவே ஐயனே,
இது உன்னுடைய தவத்தை மெச்சினேன். அந்த சண்டாள துரியோதனன் நயவஞ்சகன் அழிய வேண்டும்.
சரி
அதனால் இதோ என்னுடைய இடது கரத்தால் இருக்கக்கூடிய இந்த பாசுபதம் என்ற வாசத்தை உனக்கு தானமாக தருகிறேன்.
ஐயனே, ஓ அப்படியா?
பெற்றுச் செல்வாய் மகனே, பெற்றுச் செல்வாய்.
அப்படியே ஆகட்டும் ஐயனே, பெற்றுச் செல்கிறேன்
அர்ஜுனா, 18 நாள் பாரத போரிலே சண்டாள துரியோதனை நீ வென்று அண்ணன் தம்பி ஐவர்களும் மீண்டும் அந்த அஸ்தினாபுரியை சீரும் சிறப்போடு தர்மத்தை நிலைநாட்டி ஆட்சி புரிய வேண்டும்.
ஐயனே, அப்படியே ஆகட்டும் ஐயனே, போய் வருகிறேன்
வெற்றி உனக்காக இருக்கட்டும். 18 நாள் பாரத போர் முடிந்தவுடன் இந்த பாசுபதம் என்னும் ஆஸ்திரத்தை சந்திரவழி மார்க்கமாக மீண்டும் அனுப்பி வைத்து விட வேண்டும் மகனே.
ஐயனே. அப்படியே அப்படியே அனுப்புகிறேன் ஐயனே.
அது மட்டுமில்லை, என்னை நாடினை தவத்திற்கு வரும் வழியில் ஏலகனியானவள் உன்னை திருமணம் செய்யும்படி மன்றாடினாள் அல்லவா?
நிச்சயமாகவே
அன்னவளை மனமாற மனமுடித்து உன்னுடைய நாட்டிற்கு அழைத்துச் செல்வாய்.
அப்படியே
ஏனென்றால் உன்னை அடைய வேண்டும், உன்னை மனமுறையாக மனம் முடிக்க வேண்டும் என்று 12 ஆண்டுகள் தவம் புரிந்து வந்து கொண்டிருக்கின்றாள் ஏலகண்ணி.
நிச்சயமாகவே
அதனால் மனமாற மனமுடித்து உன்னுடைய நாட்டிற்கு அழைத்துச் செல்வாய். வெற்றி உனக்காக இருக்கட்டும்.
அப்படி ஆகட்டும் ஐயனே.
போய் வருவாய், போய் வருவாய், சென்று வருவாய்.
போய் வருகிறேன், போய் வருகிறேன்.
ஆனால் இதோ பாசகனை பெற்றுவிட்டேன். அந்த துரியோதனை கொல்ல வேண்டும், அந்த கர்ணனை வெல்ல வேண்டும், இழந்த நாட்டை மீண்டும் ஆள வேண்டும். அது மட்டுமில்லை, அந்த ஏலகனானவன் வழிவேலு விழி வைத்து காத்துக் கொண்டிருப்பான். ஏலகனை அழைத்து செல்கிறேன். இதோ அத்தாவூரில் நாடு செல்கிறேன், போய் வருகிறேன்.